சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, என் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் அடியார் பெருமக்களை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அழுது அடி அடைந்த மாணிக்க வாசக பெருமான் தன்னுடைய குருவாக வந்து தன்னை ஆட்கொண்டு அவரு நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாராம். அப்படி பெருமானே என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த பிரிவு தாங்காததுனால ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு பாடல்களை பாடி சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தவர் நம்மளுடைய மாணிக்க வாசக பெருமான். இது அடியார் பெருமக்களுக்கு தெரிந்த ஒன்று, நிறைய சிந்திச்சிருப்போம் அதை பத்தி நம்ம. அதனால மாணிக்க வாசக பெருமானுடைய வரலாறு அருட்சரிதம் எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமான் மாணிக்க வாசகருக்காக சிவபெருமானே நரியை குதிரையை ஆக்கி அப்படி கொண்டு வரும்படியும் மண் சுமந்து ஆடியும் பாடியும் நடந்து கொண்டதும், பிறவி தொட்டு ஊமையாயிருந்த பெண்ணை பேச வைத்ததும், தம்முடைய திருவாசகத்தை திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் சிவபெருமானே எழுந்தருளி வந்து எழுதும் பேறு பெற்று கொண்டது எல்லோரும் காணத்தக்கதாக தில்லை திருச்சபையினுள் புகுந்து சிவத்தோடு கலந்த நன்னால் இந்த பொன்னால். ஆனி மாசம் மக நட்சத்திரத்துல சிவபெருமானாரோடு தில்லையில் இரண்டரை கலந்தார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். நம்ம ராமலிங்க சுவாமிகள் வந்து திருவாசகத்தை எழுதி தன்னோட முடியில கட்டி வச்சிருப்பாராம். அவரை மாதிரி திருவாசகத்தை ரசிச்சவங்க, உணர்ந்து படிச்சவங்க யாரும் இல்லை. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்யாணம் பண்ணி அந்த முதல் இரவுன்னு சொல்லக்கூடிய அன்னைக்கு போய் திருவாசகத்தை எடுத்துட்டு போய் அங்கேயும் உட்காந்து படிச்சாராம் சிவசிவ. அப்படிப்பட்ட அவர் சொல்றாரு, வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீச்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இருப்பது அப்படிங்கிறாரு. பெருமானே, உன்னுடைய திருவாசகத்தை நான் பாடும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நல்ல கருப்ப சாற்றுல தேனை கலந்தா எவ்வளவு சுவை இருக்கும், அதுல கொஞ்சம் பால் கலந்தா எப்படி இருக்கும், செழுங்கனி தீஞ்சுவை கலந்தா எப்படி இருக்கும். என்னுடைய ஊன், என்னுடைய உடம்பெல்லாம் கலந்து, என்னுடைய உயிரும் கலந்து, எல்லாத்தையும் கலந்து போதும் கூட எனக்கு இது உவட்டாமல் இனிப்பதுவே அப்படிங்கிறாரு சிவசிவ. அடுத்து சொல்றாரு இன்னொரு இடத்துல, வாட்டமிலா மாணிக்க வாசகனின் வாசகத்தை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை சாதிகளும் வேட்டமுறு பொல்லா விலங்குகளும் மெஞ்ஞானம் நாட்டமுறும் எண்ணிலி நான் அடைதல் வியப்பன்றே. சிவபெருமானே, மாணிக்க வாசகருடைய பாடல்களை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழ் பறவை ஜாதிகளும் பொல்லாத விலங்குகளும் கூட மெய்ஞானம் பெறுமா. ஞானத்தை பெறக்கூடிய அந்த மெய்ஞானம் நாட்டமுறும். இங்க நான் வந்து வியப்படைகிறது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லையா ஐயா. உங்களுடைய திருவாசகத்தை கேட்டா பறவைகள், விலங்குகள், பொல்லாத மிருகங்கள் கூட திருவாசகத்தை கேட்டா உருகும் அப்படின்னு இந்த பாட்டுல வந்து வியப்புறும் அப்படின்னு சொல்லி நமக்கு அருளுகிறார். அந்த வகையில நம்ம இன்னைக்கு ஒரு பாடலை சிந்திப்போம் சிந்திப்போமாக. இந்த பாட்டுல தான் மன்னன் வந்து திருவாசகம் தந்த மணிவாசகம் பிறந்த திருவாத ஊர்தானடி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். ஒரு அம்மா பாடுவாங்க அந்த ஊர்ல, திரு திருவாத ஊர்ல. அது நம்ம கேட்டிருக்கோம் வாட்ஸ்அப்ல எல்லாரும். திருவாசகம் தந்த மணிவாசகம் பிறந்த திருவாத ஊர்தானம்மா. அப்படி மன்னன் நரி வாங்க கொடுத்த ப பரிவாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் அப்படின்னு கோயில் கட்டினார் அப்படின்னு சொல்லி அதை வரும். அப்படி மாணிக்க வாசக பெருமானுடைய அருள் சரிதம் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்ததே. அதனால அதை நீண்ட நேரமாக நாம் சிந்திக்க வேண்டாம். அப்படி இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறது மாணிக்க வாசக பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு பாடல், குழைத்த பத்து என்ற பதில ஏழாவது பாடலை சிந்திப்பதற்கு நாம் சிந்திப்போமாக. பெருமான் இந்த பாட்டில் நமக்கு என்ன சொல்றாரு தெரியுங்களா? பெருமானே, எனக்கு நீ நல்லதுதான் செஞ்சாலும் கெட்டதுகள் செஞ்சாலும் அதுக்கு நான் காரணம் இல்லை சாமி, நீ தான் காரணம். ஏன்னா என்ன அன்னைக்கே நான் என்ன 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 என்னை உடைமையாக நீ கொண்டு விட்டாய் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து நமக்கு வந்து அவர் தன்னை முழுமையாக சரணாகதி அடைகிறார் சிவபெருமானுக்கிட்ட. அதாவது பெருமானே, இன்று ஓர் இடையூறு எனக்கு உண்டோ, நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகம் என்று அருளினார். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உடல் பொருள் ஆவி உன்னுடைய உன்னுடையதாயினமா, அதாவது உன்னுடையதா ஆயிடுச்சு, எல்லாமே உனக்குன்னு ஆயிடுச்சு சாமி. இப்பொழுது எனக்கென்று வருகின்ற இந்த இடையூறு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே உனக்குத்தான், எனக்கு இல்லை. தமிழுக்கு ஒரு இழுக்கு என்றால் உனக்கன்றோ எனக்கில்லை அப்படின்னு ஒரு பாட்டுல சொல்ற மாதிரி, சாமி எனக்கு இடையூறு ஒன்றும் கிடையாது, வந்தாலும் எனவும் வருகின்ற இடையூறை தடுத்தும் வந்த இடையூற்றை போக்கியும் என்னை நான் காத்து கொள்ளுதலும் காவாது தீமையுறுதலும் ஆகிய செயல்களும் எனக்கு இல்லை, எல்லாவற்றிற்கும் உரியவன் நீயே அப்படின்னு கூறுவார். அததான் சொல்றார், இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ என் நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகம். செய்வாய் என்றது உன் விருப்பப்படியே செய்தற்குரியவை, நீயே பார்த்து என்ன பண்ணுவ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. சிவசிவா. அப்படி ஒரு பொருள் நன்று பிழை என்ன இந்த இரண்டு நூல் தம்பால் சொல்லப்படுவது ஒன்றே ஆதலின் இதற்கு ஒருமையால் கூறப்பட்டது நாயகம், தலைமை, எல்லாத்துக்கும் தலைமை நீதான் சாமி அப்படின்னு சொல்லி தலைவன் என பொருள் தந்தது. இந்த பாட்டுக்கு எல்லாமே தலைவனாகிய நீதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. தெரிந்த அளவில் இந்த பாட்டை மோகன ராகத்துல நம்ம சிந்தித்து இதுக்கு சுருக்கமான பொழிப்புரை என்ன சொல்றாங்கன்னு நம்ம சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட் கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோரு இடையூறு எனக்கு உண்டோ என் தோள் முக்கன் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே, நானோ இதற்கு நாயகமே. ஏ திருச்சிற்றம்பலம். இதுக்கு சாமி என்ன பொருள் சொல்றாங்க அப்படின்னு நம்ம சுருக்கமாக சிந்திப்போமாக. சிவபெருமான் வந்து எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் உடையவர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எம் தலைவனே அப்படிங்கிறார் இந்த பாட்டுல வந்து அதான் சொல்றாரு. எட்டு தோள்களையும் மூன்று கண்களையும் உடைய என்னுடைய தலைவனே, மலையை ஒத்த பெரியோனே, என்னை ஆட்கொள்ள வந்த அன்றே, என்னை ஆட்கொண்ட பொழுதே என்னுடைய உயிரையும் என்னுடைய உடம்பையும் பொருள் எல்லாவற்றையும் உன்னுடையவனாக, அதாவது உன்னுடையதாக ஏற்று கொள்ளவில்லையோ? நீ நீ கொள்ளவில்லையோன்னா எடுத்துக்கிட்ட சாமி, கொண்டாய், அன்னைக்கே நீ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்ட. என்னோட உயிர், உடம்பு, பொருள் எல்லாவற்றையும் உன்னுடையவனாக உன்னுடையதாக ஏற்றிக்கொண்டாய், கொண்டிலையோ அப்படிங்கிறாரு. அங்கனம் அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது ஒரு துன்பம் எனக்கு உண்டாகுமோ சாமி? நீ வந்து என்னை ஆட்கொண்ட பிறகு எனக்கு துன்பம் வருமா? அப் உண்டாகாது, துன்பமே எனக்கு வராது, இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. அதனால எனக்கு நீ நன்மையே செய்வாய் எனினும் தீமையே செய்வாய் எனினும் இந்த தன்மைக்கு தலைவன் நான் இல்லை சாமி, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் அப்படின்னு என்னுடைய தலைவனே நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து நமக்கு பொருள் அருளுகிறாருங்க மாணிக்க வாசக பெருந்தகையார். ஆக அன்றே எந்த நாவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ என் தோள் மூக்கன் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படின்னு இந்த பாட்டுல நமக்கு சுவாமி நன்றே செய்வாய் பிழை செய்வாய், எப்படி வந்தாலும் உனக்கு ஆட்பட்ட பிறகு எனக்கு துன்பம் வருமா? வராது. ஒருவேளை வந்ததுன்னா அதுக்கு நான் காரணம் இல்லை சாமி, என்னுடைய வினைதான் காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் நீதான் தலைவன் அப்படின்னு சொல்லி தன்னை முழுமையாக சரணாகதி அடைந்து தான் கொண்டு வந்த பொருளை எல்லாம் அந்த திருப்பெருந்துறையிலே போட்டு அந்த திருப்பெருந்துறையில கோயிலை எழுப்பினார் அப்படின்னு சொல்லி நமக்கு அருள் சரிதத்துல நமக்கு அருளாளர்கள் வழங்குகிறார்கள். ஆக பெருமானுக்கிட்ட நம்ம வழிபடும் பொழுது எல்லாம் இறைவன் செயலே, எல்லாம் இன இறைவன் அருளே, எல்லாம் உனது செயலே, எல்லாம் உனது அருளே அப்படிங்கிற ஒரு தன்மையில இருந்து ஒரு நெறிய மனம் வைத்து திருநெறியை உணர வேண்டும் நாம் என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்தாக நமக்கு அருளாளர்கள் அருளுகிறார்கள். அன்பர் பெருமக்களே, இன்றைய தினம் ஆனி மாசம் மாசி மகம் ஆனி மாசத்துல இன்றைய நாள்தான் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானாரோடு கலந்தார் என்று சொல்லி அவருடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே, வாழ்க சீரடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.